மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவானுக்கு தான் எப்பயுமே முன்னுரிமை. அப்போ சனி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுயஸ்தானத்தில் குரு, ஜென்ம குரு. ஜென்ம குரு அப்படின்னும் போது டிஃபால்ட்டாக 6/2026லேருந்து 2026 முடிய சனி பகவான் அதே கர்ம சனி. நீ 10 ரூபாய்க்கு சம்பாரிச்சா நான் 10 ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்ற பர்சன் தான்.
வந்து பாருங்க.
பொதுவாக ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வாழறது, மற்றவங்களுக்கு பெருசாக தானம் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய புண்ணிய பலனை தேடிக்கிறது அப்படின்றதுக்கு. ஆனால் இது கலியுகம். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்கள், எக்ஸாக்ரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் சனி பகவானுக்கு தான் எப்பயுமே முன்னுரிமை. அப்போ சனி எப்படி இருக்காரு? சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் தொழில் கிரகம், தொழில் ஸ்தானத்தில் விதி கிரகம். அவன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் பாவத்தில் இருக்கான். அப்போ சனி பகவான் கர்ம சனியாக இருக்கான். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு. ஆனால் இங்கே 10ல் இருக்க பாவி யாரு? சனி பகவான் தான். என்னையும் அப்படி தான் சொல்லி ஏமாற்ற வச்சுருக்காங்க பல முறை. அதனால் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படின்றது இன்பில்ட்டாகவே ஜோதிடத்தில் ஒரு கருத்து. ஆனால் 10ல் இருக்க பாவி சனி அப்படின்றத யாரும் வந்து பெருசாக இன்சிஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. சனிக்கு மட்டும் ஒரு நல்ல குணம் இருக்குது. அதை நல்ல குணம்னாலும் சொல்லிக்கலாம், கெட்ட குணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்படி அப்படின்னா, நீ 10 ரூபாய்க்கு உழைச்சா நான் 10 ரூபா தான் கொடுப்பேன். நீ 20 ரூபாய்க்கு உழைச்சா நான் 20 ரூபாய் தான் கொடுப்பேன். நீ 22.25 ரூபாய்க்கு உழைச்சா நான் 22.25 ரூபாய் தான் கொடுப்பேன். அதுதான் அவனோட குணம். அப்போ நான் உழைக்கவே இல்லைன்னா என்ன பண்ணுவேன் சார்? நீ ஒன்றுமே கொடுக்க மாட்டாரு. அப்போ 10ல இருந்தா என்னது, 12ல இருந்தா என்ன, ராசி கட்டத்தை விட்டு வெளில இருந்தா என்ன இருக்கு? ஒன்றுமே கொடுக்க மாட்டார். அப்போ அவரு கொடுக்கணும். அவரோட தசையாக இருந்தாலும் சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னாலும், அவர் வந்து லாபஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும், அவர் வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும், உனக்கு நீ என்ன ஒர்க் பண்ணுறியோ அதுதான் நான் கொடுப்பேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சனி. அவனுக்கு உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ண முடியும்? அவனுக்கு பிடிச்சி என்ன பண்ணுறது, எங்களுக்கு பிடிக்கணுமே அப்படிங்கிறீங்களா? உண்மைதான். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோமா அந்த அளவுக்கு தான் முன்னேற்றம் அப்படின்றது இருக்குமா. ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா என்னம்மாவும் எங்களை பள்ளத்துக்குள்ளே நோண்டி பொச்சிடுவானா சனி அப்படின்னா அதுவும் செய்ய மாட்டான். நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுற அப்படின்னா இன்னும் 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 பெரிய ஆளாக வருவ. அதே மாதிரி சொத்து பத்து எல்லாம் ஸ்திரமாக இருக்கும். நீ ஹார்ட் ஒர்க் பண்ணல அப்படின்னா இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸ் அப்படியே இருக்கும், பெருசாக டெவலப்மெண்ட் அப்படின்றது இருக்காது. ரொம்ப சிம்பிள். அப்போ நீங்கள் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்தில் ராட்சஸ் பாக்கியம் அதிர்ஷ்டம் வாரி வழங்கு, தூக்கி போடு, பிள்ளை என்னெல்லாம் கேட்குதோ அத்தனையும் கொடு அப்படின்ற மைண்ட் செட் ராகுக்கு இருக்கும். குருனோட பார்வை இருக்குது. அப்போ அந்த 9ஆம் பாவம் அப்படின்னு நெகட்டிவும் உண்டு. ஆனால் நெகட்டிவ் பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்ப்பா இந்த ஒரு கார் வாங்கணும்னு, வாங்கிட்டேயா இந்த காரை அப்படின்ற ஒரு அமைப்பு. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்தேன்ப்பா ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வாங்கணும். என் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை, நான் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வாங்கணும், வாங்கிட்டேன். என் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கணும். பென்ஸ் ரொம்ப நாளாக இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு பென்ஸை பற்றி ஆசை. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல எனக்கு பென்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ டேஸ்ட் மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்குவார் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைவேறக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஜாக்குவார் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. எனக்கு 9ல் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வரல, ஓகேங்களா? எனக்கு 10ல் தான் ராகு வந்திருக்கா, நான் ரிஷபம். உங்களுக்கு தான் 9ல் ராகு வந்திருக்கா. அப்போ 9ல் ராகு வந்திருக்கா அப்படின்போது நீங்கள் நினச்சா நடக்கும், நாங்கள் நினச்சா நடக்குமா? நடக்காது. அப்போ நான் வந்து பாருங்க ஒரு சாதாரண ஆஃபீஸில் ஒரு ஆர்டினரி போஸ்ட்டில் வேலை செய்கிறேன். நான் ஜாக்குவார் வாங்குவேனா அப்படி எதிர்பார்க்கக்கூடாது. உங்களோட வசதிக்கு, உங்களோட படிப்புக்கு, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஒரு பெருத்த ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அது எது வேணா இருக்கலாம், புரியுதுங்களா? So simple. பாக்கிய ராகு ஏதோ ஒரு விதத்தில் பாக்கியம், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் கொண்டு வந்து கொடுத்துருவோம். நோ நீட் டு வரி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கேது 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் கேது. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்குது. ஓகே, நான் வேற வேர்ல்டில் வாழுறேன். எனக்கு இந்த மனுஷால பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு இறைவன், இறை ஆற்றல், ஆன்மீகம், சித்தர், ஞான மார்க்கம், ஜீவசமாதி அப்படின்ற மாதிரிலாம் என் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி கொள்ளுதல். கேதுனாலே தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி. நான் யார் கூட மிங்கிளாவே எனக்கு பெருசாக பிடிக்கல. ஆனால் நான் மிதுனம், கம்யூனிகேஷனுக்குனே ஒரு ராசினா மிதுனம் தான். எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ எனக்கு பெருசாக யார் கூடயும் பேசி உறவாடி அதெல்லாம் பிடிக்கல. அப்போ அதுக்கும் மேலே தைரியம் தன்னம்பிக்கை ஜாஸ்தி இருக்குது, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. என் தம்பியும் தங்கச்சியும் என்னை விட்டு விலகிற மாதிரி ஒரு ஃபீலிங், அது அப்படி தான் இருக்கும். என் தம்பி தங்கச்சி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பிராப்தத்தை வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து செலவு பண்ணி படிக்க அமைச்சிருக்கேன், நானே வேலைக்கு அமைச்சிருக்கேன். இப்படி அதனால் எனக்கும் என் தம்பி தங்கச்சிக்குமான அந்யோன்யம் அப்படின்றது குறையுது. நல்லது தானே, தப்பு இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுயஸ்தானத்தில் குரு, ஜென்ம குரு. ஜென்ம குரு அப்படின்னும் போது டிஃபால்ட்டாக ரெண்டு விஷயம் நடக்குமா, இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது நடக்கும். சேர்க்கை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சேர்க்கை எப்படி சரியில்லாமல் போகும்? சரியாக இருக்க சேர்க்கையா சரியில்லாத சேர்க்கை எப்படி கண்டுபிடிக்கிறது? யார் கூட வேணாலும் சேருங்க, உங்கள் ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா பகிராதீங்க. ரொம்ப எளிமையான விஷயம். பகிர்ந்தா என்ன ஆகும்? பகிர்ந்தா அவங்க தான் பெரிய ஆப்பு நம்மளுக்கு வைப்பாங்க. சிம்பிள். இது முற்பகுதி. இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. 1/6/2026லேருந்து 2026 முடிய சனி பகவான் அதே கர்ம சனி. நீ 10 ரூபாய்க்கு சம்பாரிச்சா நான் 10 ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்ற பர்சன் தான். ஆனால் குருனோட 9ஆம் பார்வை உச்ச பார்வை அவர் மேலே படியறதுனால அவர் என்ன பண்ணுவார்? அட போ பயப்புல, நீ எவ்வளோ வேணா வேலை செய், உனக்கு வந்து நல்லது செய்யணுன்ற விதி எனக்கு, நான் கொடுத்துட்டு போயிடுறேன். தொழில் ரீதியாக உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணுன்ற விதி நான் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவேன். புரியுதுங்களா? அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ராகு 9ஆம் பாவம், பாக்கிய ராகு, பாக்கியம், குட் லக், ஃபார்ச்சூன் எல்லாமே வரும். குருனோட பார்வை இல்லை. அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு உண்டு. அப்பாக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு பெண் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்பானோட முற்பகுதியில் அப்பானோட பேரும் புகழும் உயரும், பிற்பகுதியில் அப்பானோட பேரும் புகழும் கெட்டுறதுக்கான வாய்ப்பும் உண்டு அவரோட குணாதிசயத்தினால அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கேது சேம் பொசிஷனுக்கு பெருசாக அவரை பற்றி யோசிக்கணுன்றதில்ல. அதுக்கப்புறம் குரு பகவான் 2ஆம் பாவம், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் குரு. வீட்டில் காசு, வசதி, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் மட்டும் வாக்கு கொடுத்துடக்கூடாது. எல்லா வாக்கும் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் மட்டும் எந்த வாக்கும் கொடுத்துடக்கூடாது. இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைங்க, இந்த பிள்ளை வந்து பாருங்க சூப்பராக வேலை செய்யும், இந்த பிள்ளைய வீட்டுக்கு வேலைக்கு வச்சுக்கோங்க. யாரையோ ஒருத்தவங்க நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தவங்க வயசானவங்க வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் கேட்குறாங்க, இந்த பிள்ளைய வச்சுக்கோங்க, இந்த பிள்ளை வீட்டில் நல்லா வேலை செய்யும், வீட்டோட தங்க வச்சுக்கோங்க, அருமையாக வேலை செய்யும். அந்த பிள்ளை அருமையாக ஒரு மாதம் வேலை செய்யும். கரெக்டாக 31ஆவது நாள் என்ன பண்ணும், வீட்டில் எது எது எங்கெங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி மொத்தத்தையும் தூக்கின்னு சுருட்டின்னு போயிடும். நீ தானே சேர்த்து விட்ட, உனக்கும் அதுலேயும் பங்கு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு வம்பு வழக்கு நம்மளுக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் அந்த வேலை நம்மளுக்கு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் பிரச்சனையே இல்லை. இப்போல்லாம் வந்து பாருங்கள், பொதுவாக ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வாழறது, மற்றவங்களுக்கு பெருசாக தானம் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய புண்ணிய பலனை தேடிக்கிறது அப்படின்றதுக்கு. ஆனால் இது கலியுகம். இந்த காலகட்டத்தில் நான் யாரையும் கெடுக்கல, யார் காசுக்கும் ஆசைப்படல, யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருக்கேன், இதுவே பெரிய புண்ணியங்க. ஆக இந்த மாதிரி வாழ்ந்துக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்போ மிதுன ராசி அன்பர்கள், எங்களுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் பிற்பகுதி நல்லா இருக்குது. ராகு கிட்ட மட்டும் குரு பார்வை இல்லாததுனால கொஞ்சம் அப்பானோட ஆரோக்கியம், அப்பா கிட்ட மனஸ்தாபம், இதில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க, நல்லது.
நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆண்டு இனிமையான ஆண்டாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் 40 to 50%, சுய ஜாதகம் 50%. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.